வணக்கம் சார். வணக்கம் மக்களே. என் பேரு மாரீஸ்வர். நான் தூத்துக்குடியில இருந்து சார் கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பிரைசிங் அவேர்னஸ் பத்தி பேசுறது போயிட்டு இருக்கு. எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பிரைசிங் அவேர்னஸ் பத்தி சொல்றதா இருந்தா, அதாவது சின்ன டெசிமல்ல நம்மளோட ப்ராஃபிட்ஸும் அதிகமா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து டோட்டலா பிசினஸை மூடிட்டு போறதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கு. அது வந்து இந்த கிளாஸ்ல நமக்கு புரிஞ்சது. என்ன சொல்றது, இப்போ பொதுவா மத்தவங்க வெளியே இருந்து பார்த்தாங்கன்னா எல்லா பிசினஸ்க்கும் இப்படி சொல்லி தர்றது இல்லைல்ல. உங்க விலைய என்னன்னு பாருங்க, எக்ஸ்பென்சஸ் வச்சுக்கோங்க, அதை மொத்தமா டிவைட் பண்ணிட்டா அவ்வளவுதான் ப்ரைசிங், ஒரு இதுக்கு எவ்வளோன்னு வச்சுட்டு போயிடலாம். இந்த வெளியெல்லாம் சொல்றது அப்படி ஒன் டேல சொல்றதை வச்சு நம்ம எப்படி பிசினஸை நம்பி மக்கள் இறங்கிடலாம், ஒரு நாள்ல எப்படி கத்துக்கிட்டு போயிடலான்னு எப்படி நம்பி நம்ம போறது நம்மளோட தப்பு தான். மக்களை தான் தப்பு சொல்லணும். இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி திருடவன தப்பு சொல்லுவோம், ஏமாறவங்க இருக்கிற வரைக்கும் திருட இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அது வந்து நம்ம தான் கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கணும். இப்போ பொதுவா வந்து மத்த தொழில் எடுத்துக்கிட்டாலுமே யாரு எப்படி சொல்லித் தராங்க, இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தா தெரியும், ஓகே கடை இருக்கு, இது இருக்கு, நம்ம ஆட்கள் போட்டுக்கலாம், வாங்கி வைக்கிறோம், சேல் பண்ணா பண்ணிடலாம்னு நினைச்சு அதுக்குள்ள யார் இறங்குவா? ஒண்ணு நல்லா துட்டு வச்சிருக்கவன் இறங்குவான். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணா என்ன பண்ணணும், ஒண்ணு அந்த கடையில வேலை பார்த்துருக்கணும், வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி வரணும். இப்போ ஒருத்தன் சும்மா நமக்கு சொல்லி தராங்க, ஒன் டேல சொல்லி தராங்கிறத பிளைண்டா நம்பி எக்ஸ்போர்ட்ல எப்படி இறங்கி போயிடலாம், அந்த ஒரு நம்மளோட ஆசையை தான் மத்தவங்கலாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதான் சொல்லணும். அந்த மாதிரிதான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கணும். அப்புறம் வேற சொன்ன ஒன் டே ட்ரைனிங்னு வச்சுக்கிட்டு மக்கள் தான் ஏமாந்துடுறாங்க. அதை நம்மளோட இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. மக்கள் வேற என்ன சொல்றது, அவ்வளவுதான் சார். நம்ம வந்து கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்க வேண்டியதுதான். யாரும் அதை நம்பி ஏமாந்துட கூடாதுன்னு தான் என்னோட ஒரு பேசிக்கானதுன்னா, ஒரு தொழில்னு போனா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி செய்யறது ரொம்ப நல்லது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை எப்படி கெயின் பண்ணோம், ஒண்ணு அந்த தொழில்ல இருந்து செஞ்சு பார்த்தா நமக்கு ஒரு 4-5 வருஷம் அந்த தொழில்ல டிராவல் பண்ணா நமக்கு அந்த தொழில்ல என்ன இருக்கு ஏது இருக்கு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சு பண்ணிக்கலாம். அப்படி தெரியாம ஒரு நாள் ட்ரைனிங் 10 நாள் ட்ரைனிங்னு சொல்லும் போது அதை வந்து நம்ம நல்லா தீர நம்ம தான் ஆராய்ஞ்சு அதை பண்ணணுங்கிறது என்னோட கருத்து மக்களே. அதனால யாரும் வந்து ஒரு நாள் ட்ரைனிங், 5 நாள் ட்ரைனிங், 3 ஹவர்ஸ் ஒர்க் ஷாப்ல வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டரா மாறிடலாம்னு சொல்றதெல்லாம் வந்து சுத்த பொய் தான். அந்த அவங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளே சர்ச் பண்ணா வந்துருது. நம்ம வந்து லைசன்ஸ் எடுத்துட்டோம், இந்த இந்த இதுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நம்ம எக்ஸ்போர்ட்டர்னு நம்மள நம்ப வைக்கிறாங்க. அது தப்பு. லைசன்ஸ் எடுத்தா நம்ம ஒரு லைசன்ஸ் ஹோல்டர், அவ்வளவுதான். அதை வச்சு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும். அப்பந்தான் நம்ம வெளியே பெருமையா சொல்லிக்கலாம், நானும் எக்ஸ்போர்ட்டர் தான், என் பேர்லயும் கன்சைன்மெண்ட் நான் பண்ணியிருக்கேன். அதை சொல்லாம மக்களை வந்து லைசன்ஸ் எடுத்து மட்டும் கொடுத்து அதை ஏமாத்திடுறாங்க. அவங்க கொடுக்குற கண்டென்ட்டும் கொஞ்சம் ஒர்த்தாவும் இருக்கணும், அதையும் பண்ண மாட்டேங்காங்க. நல்லா வந்து என்ன சொல்றது, ரிச்சான பர்சன்ஸ் வந்து இதுல உழுறது கிடையாது. நம்ம மிடில் கிளாஸ் பீப்புள் நம்மளும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அதை வந்து நம்மளோட இதை வந்து ஒரு ஆசை வார்த்தையை காட்டி லாபத்தை மட்டுமே காட்டுறாங்க. லாபத்தை மட்டுமே காட்டி இதுனா ஒரு கண்டெய்னருக்கு 50,000 சம்பாதிச்சிடலாம், 2 லட்சம் சம்பாதிக்கலாம். அந்த ஒரு இதை பிடிச்சிக்கிட்டு அதை அட்வர்டைஸ் பண்ணி விளம்பரப்படுத்தி பண்ணும்போதுதான் அதை மக்கள் வந்து ஏமாந்துடுறாங்க. இப்ப அவன் ஒருத்தன் கோட் சூட் போட்டு உட்கார்ந்துட்டா அவன் நல்லவன், இந்த வெள்ளையா இருக்கவன்லாம் நல்லவன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கோட் சூட் போட்டு உட்காந்துட்டா ஓகே இவர் பெரிய எக்ஸ்போர்ட்டர் போல, அப்போ இவர் சொல்றதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும், நம்ம இவரை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு சரி ஒரு 1000 ரூபாய் தானே போட்டு பார்ப்போம், 1000 ரூபாயில என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்னு உள்ள போனா அவன் அதுக்கு மேல ஒரு 50,000 ரூபான்னு வைக்கிறான். இப்போ உள்ள போய் அவன்கிட்ட அந்த கண்டென்ட்டும் கிடையாது. என்ன சொல்ல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஓப்பனா ஒருத்தர் ஒரு தெய்வம் சொல்லவே செஞ்சிருச்சு, நான் எக்ஸ்போர்ட் பண்ணல, நான் சொல்லி தான் கொடுக்கேன். அதை எதுக்கு சொல்லி கொடுக்கணும்? அதுதான் நெட்ல தட்டினா எனக்கு ஐஇசி எப்படி எடுக்கணும், அப்பிடால எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், ஒரு ஒரு பொருளுக்கும் என்னென்ன இது இருக்குன்னு நம்ம பேசிக்கா இப்போ ஒரு பொருளை எடுத்து கூகுள்ல போட்டாலே வந்துடும். இப்போ இந்த இதுக்கு என்ன ரெஜிஸ்ட்ரேஷன்னா வந்துரும். இப்போ இதுக்கு என்ன ஹெச்எஸ் கோடு வேணாலும் அந்த பொருள் ப்ராடக்ட் பேரை போட்டு ஹெச்எஸ் கோடுன்னு போட்டு அழகா வந்துடுது. இது நம்மளே பார்த்துட்டு போயிடலாமே, அவங்களுக்கு எதுக்கு நம்ம ரூபா கொடுக்கணும்? அதுதான் மக்களே. அதனால ஏதாவது பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்க. இப்போ ஒருத்தர் சொல்றான்னா அவன் செக் பண்ணி கேள்வி கேளுங்க, அவ்வளவுதான். நம்ம சாரும் அடிக்கடி அதான் சொல்லுவாரு, கேள்வி கேட்க பழகிக்கோங்க, நம்ம எந்த இடத்துலயும் ஏமாற மாட்டோம். இதுதான் சார், இதுதான் மக்களே. இதோட நான் முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் எல்லாரும் விழிப்புணர்வா இருங்க, யாரும் ஏமாந்துட வேண்டாம். Thank you. நன்றி, நன்றி மக்களே. நன்றி சார், நன்றி.